வந்து பார்த்தீங்கன்னா டைப் 2 டயபெட்டிஸ் சிம்டம்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து சிம்டம்ஸ், இதெல்லாம் அறிகுறியாக காமிக்கும். அடிக்கடி பாத்ரூம் வர்றது, தண்ணி தாகம் எடுக்கிறது, அப்புறம் வந்து எனர்ஜி கம்மியாகிறது, விஷன் கம்மியாகிறது, கை காலில் அரிப்பு எடுக்கிறது, நம்னஸ் இருக்கிறது, ஊறுற மாதிரி இருக்கிறது, குத்தி குத்தி வலிக்கிறது, காலில் புண்ணு வந்தால் சீக்கிரம் ஆறாமல் இருக்கிறது, வெயிட் லாஸ் சடனாக இருக்கிறது, வெயிட் கெயின் அதிகமாக இருக்கிறது, இது எல்லாமே டைப் 2 டயபெட்டிஸோட சிம்டம்ஸ். இதெல்லாம் அறிகுறிகள். இதுக்கெல்லாம் காரணம் யார்? இன்சுலின் சரியாக சுரக்கலை அப்படின்றது தான். அப்போ இன்சுலினை யார் கொடுக்குறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்சுலினை கொடுக்குறவர் பேன்க்ரியாஸ். பேன்க்ரியாஸ் இங்கே ஒரு இருக்கு பாருங்கள், ஒரு மஞ்சள் கலரில் ஒரு படம் இருக்கா, அவர் தாங்க பேன்க்ரியாஸ்ன்றவர், கணையம்னு சொல்லுவாங்க. இவர் தான் இன்சுலினை சுரந்து கொண்டு வந்து நம்ம சிறு உடலில் விடுவார். இவங்க எல்லாரும் பைல் அங்கே மேலே பாருங்க, கால் பிளாடர்லேருந்து கனெக்ட் ஆகுதா, இது வந்து கொலஸ்ட்ராலை கரைக்கிறதுக்கு. இவங்க வந்து இன்சுலின் கரெக்டான லெவல், நம்மளுக்கு வந்து பாடிக்கு வந்து குளுக்கோஸ் லெவலை கரெக்ட் பண்ணணும் அப்படின்னா இவங்க எல்லாரும் கரெக்டாக இருக்கணுங்க. இந்த பேன்க்ரியாஸோட வேலை பாருங்கள், எண்டோக்ரைன் கிளான்ஸ், இவங்கெல்லாம் வந்து major endocrine glands, hormones, insulin, glucagon, இது எல்லாத்தையும் ரெகுலேட் பண்ணுறவங்க, பிளட் குளுக்கோஸ் லெவல் இது எல்லாத்தையுமே ரெகுலேட் பண்ணுறவங்க இந்த பேன்க்ரியாஸுங்க. பேன்க்ரியாஸ் சரியாக வேலை செய்யலை அப்படின்றது தாங்க ரூட் காஸ். டைப் 2 டயபெட்டிஸோட ரூட் காஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேன்க்ரியாஸ் சரியாக வேலை செய்யலை. அப்போ பேன்க்ரியாஸை வேலை செய்ய வைக்கிறது யார் அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய எண்டோக்ரைன் சிஸ்டம் சொல்லுவாங்க. அதாவது நாளமில்லா சுரப்பிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. நாளமில்லா சுரப்பிகளுக்கெல்லாம் தலைவன் அப்படின்னு நம்ம நிறைய பார்த்துருப்போம். இதுக்கு முன்னால் வீடியோஸில் கூட பிட்யூட்ரி கிளாண்டுன்னு சொல்லுவாங்க, ஹைப்போதலாமஸ் பிட்யூட்ரி கிளாண்டுன்னு சொல்லுவாங்க. நம்மளோட பயாலஜிக்கல் டேர்ம் இது எல்லாத்தையும் சரியாக பண்ணுறவர் பீனியல் கிளாண்டுங்க. அவர் தான் தூக்கத்தை சரி பண்ணுறவர், பயாலஜிக்கல் சிஸ்டம் இது எல்லாத்தையும் சரி பண்ணுறவர் அவர். அவருமே நமக்கு ரொம்ப முக்கியம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து ஒரு எண்டோக்ரைன் சிஸ்டம், நாளமில்லா சுரப்பி, நாளமில்லா சுரப்பியும் கூட கணையம்ன்றது. இப்போ மெயினாக வந்து நாளமில்லா சுரப்பிகளுக்கு எல்லாம் தலைவர் பார்த்தீங்கன்னா பிட்யூட்ரி கிளாண்டும் நம்மளுடைய ஹைப்போதலாமஸ்ன்னு சொல்லுவாங்க. இவங்களில் ஏதாவது பிரச்சனை இருக்கா? இதெல்லாம் வந்து ரூட் காஸ் ட்ரீட்மெண்ட். நம்ம என்ன பண்ணுறோம், சிம்டம்ஸ் முன்னாடி நம்ம காமிச்சாங்க இல்லையா, அந்த சிம்டம்ஸை போய் டச் பண்ணுறோம் நம்ம எல்லாரும். இது அரிப்பு வரலையா, ஓகே இந்த மாத்திரை சாப்பிடுங்க, அந்த மாத்திரை சாப்பிடுங்க, இப்படி ஒன்று ஒன்றுக்காக மாத்திரை தேடணும்னா ஒன்று ஒன்றுக்காக தான் மாத்திரை தேடணும். இதே இது ரூட் காசை பிடிச்சி அடித்தோம் அப்படின்னா நமக்கு ஒரே பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆயிரும். நமக்கு தலைமைச் செயலகத்தை போய் பார்க்கணும். அவரை போய் பார்த்துட்டு அந்த எண்டோகிரைன் சிஸ்டத்தில் எதுவும் வேலை செய்யலையா, பேன்க்ரியாஸில் ஏன் வேலை செய்யலை, பேன்க்ரியாஸில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பேன்க்ரியாஸை பார்க்குறோம். பேன்க்ரியாஸ் கரெக்டாக இருக்கா, அப்போ எண்டோகிரைன் சிஸ்டத்தை பார்க்குறோம். எண்டோகிரைன் சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும், அதை சரி பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பிளட்டில் குளுக்கோஸ் லெவல் வந்து நார்மல் ஆகிடுங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட எண்டோகிரைன் சிஸ்டத்துக்கும் நம்மளோட 7 சக்கரத்துக்கும் பெரிய கனெக்ஷன் இருக்குங்க. நீங்கள் மேலே பாருங்கள், பீனியல் கிளாண்டு, அவர் வந்து பயாலஜிக்கல் கிளாக்னு சொல்லுவாங்க, பயாலஜிக்கல் சிஸ்டம், ஸ்லீப்பிங் எல்லாம் கரெக்ட் பண்ணுறவர். பிட்யூட்ரி கிளாண்ட் இவர் தாங்க எல்லாத்துக்கும், எல்லா கிளாண்டுக்கும் இவர் தான் ஹெட்டு. தைராய்டு கிளாண்டு நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம், என்னென்னலாம் பாடியோட மெட்டபாலிசம், கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுறது, பாடியோட டெம்பரேச்சர், இது எல்லாமே. தைமஸ் கிளாண்டு இவர் வந்து பாருங்கள் மெயினாக வந்து நம்மளோட இம்யூன் சிஸ்டத்தை ரொம்ப கரெக்டாக பண்ணுறவர். பேன்க்ரியாஸ் அப்படின்றவர் தான் நம்மளுடைய டயபெட்டிஸ் 2 இவர் தான் வந்து ரூட் காசுங்க. அவர் தான் மெட்டபாலிசத்தையும் கரெக்ட் பண்ணுறவர். அப்போ எந்த அளவுக்கு இன்சுலின் சுரக்கணும் அப்படின்றத நம்மளும் பார்த்துக்கிறணும் எல்லாமே. அப்புறம் வந்து அட்ரினல் கிளாண்ட் வந்து நமக்கு ஃபியர் எதுவும் வராமல் இருக்கணும், இந்த மாதிரி நிறைய இருக்குது. அவரும் மெட்டபாலிசத்துக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டிவாக இருக்குது. ரீப்ரொடக்டிவ் கிளாண்ட்ஸ் இவங்களும் எண்டோகிரைன்ஸில் தான் வருவாங்க.
எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுன்னா நமக்கு எந்த நோயுமே கிடையாதுங்க.